அண்ணன் பார்க்கத்தான் காமெடியன், ஆனா wife யாரு தெரியும்ல? வேற லெவல் தீயான சம்பவம் செஞ்ச singampuli. தற்போது Tamil cinema முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு நடிகர் என்றால் அவர் singampuli. இவர் தேனி பெரிய குளத்து பகுதியை சேர்ந்தவர். பெங்களூரில் தனது பொறியியல் படிப்பை முடித்துவிட்டு திரைப்பட தொழிலில் சாதிக்க வேண்டும் என்பதற்காக சென்னைக்கு வந்த சுந்தர்சியுடன் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். கிட்டத்தட்ட பதினெட்டு படங்களுக்கு சுந்தர்சியின் உதவி இயக்குநராகவே பணியாற்றிய singampuli அஜித்தை வைத்து ரெட் என்ற படத்தை இயக்கினார். இந்த படம் வெளியான பொழுது கலவையான விமர்சனங்களை பெற்றதோடு பாக்ஸ் ஆபீஸில் சராசரியான வருமானத்தையும் பெற்றுக் கொடுத்தது. அஜித்தின் ரெட் படத்தை அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி பல சினிமா விரும்பிகள் தேடி பார்த்து கொண்டாடி வருகின்றனர். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் சூர்யா மற்றும் ஜோதிகாவை வைத்து நகைச்சுவை கலந்த படமான மாயாவி என்ற படத்தை உருவாக்கினார். சுந்தர்சியை அடுத்து இயக்குனர் பாலாவிடமும் துணை இயக்குநராக பணியாற்றியுள்ளார். மேலும் இயக்குனர் பாலாதான் நான் கடவுள் என்ற படத்தில் சிங்கம் புலியை பிச்சைக்காரனாக நடிக்க வைத்து திரையில் அறிமுகப்படுத்தினார். இதனை அடுத்து மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட நபராக நடித்து காமெடியில் பிச்சி உதறியிருப்பார். அதற்கு பிறகு தொடர்ச்சியாகவே சிங்கம் புலிக்கு காமெடி கதாபாத்திரங்கள் மட்டுமே வரத் தொடங்கின. அதனால் மனம் கொத்தி பறவை, தேசிங்கராஜா ஆகிய இரு படங்களில் முக்கிய காமெடி ரோலில் நடித்து மக்கள் அனைவரையுமே வயிறு குலுங்க சிரிக்க வைத்தார். அது மட்டும் இன்றி நாளும் போலீசும் நல்லா இருந்த ஊரும் என்ற திரைப்படத்திலும் அரண்மனை படத்தின் நான்காம் பாகத்திலும் போலீஸ் வேடத்தில் நடித்து கலக்கியிருப்பார். இப்படி தொடர்ச்சியாகவே குணச்சித்திர வேடங்கள் மற்றும் காமெடி நடிகனாக வலம் வந்து கொண்டிருந்த singampuli maharaja திரைப்படத்தில் இதுவரை தான் காட்டிய முகத்தை காட்டாமல் ஒரு மாறுபட்ட முகத்தை காட்டி பார்வையாளர்கள் அனைவரையுமே ஆச்சரியத்தில் தள்ளியுள்ளார். இதனை அடுத்து maharaja திரைப்படத்தில் இவருக்கு கிடைத்த நல்ல வரவேற்பால் பல பேட்டிகளை கொடுத்து வரும் singampuli சமீபத்தில் தனது மனைவி இராணுவத்தில் இருக்கிறார் என்று தகவலை கூறியுள்ளார். அதாவது, என்னுடைய மனைவி ஆர்மியில் கர்னலாக இருக்கிறார். நான் அவளை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது கேப்டனாக இருந்தாள். கார்கில் வார் நடந்த பொழுதிலிருந்து அவள் இராணுவத்தில் இருக்கிறாள். இந்த போருக்கு பிறகு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அரசு தரப்பில் கேட்கப்பட்டதற்கு எனது தாய் தந்தையுடன் இருக்க வேண்டும் என்று அந்தமானில் தான் தனது பணியை அமர்த்தும்படி கேட்டுள்ளார். ஏனென்றால் என் மனைவி அந்தமானைச் சேர்ந்தவர், மேலும் அவள் என்னுடைய முறை பொண்ணு. அதற்கு பிறகு திரிபுரா, பூனே, ராஞ்சி, டேராடூன், ஹைதராபாத், தற்போது ஜபல்பூர் என்று தனது மனைவி இத்தனை ஆண்டு காலமாக இராணுவத்தில் பணியாற்றியது இது குறித்து கூறியுள்ளார். மேலும் தனது மனைவி பெரும்பாலும் தமிழ் படங்கள் பார்ப்பதில்லை என்றும், ஆனால் எனக்கு மிகவும் உறுதுணையாக அவர் இருப்பார் என்றும் கூறியுள்ளார். இதுவரை வெறும் காமெடி நடிகனாகவே பார்க்கப்பட்ட இவருக்கு பின்னால் இப்படி பல முகங்கள் இருக்கிறது என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இதனால் singampuli குறித்த பேச்சுக்கள் இணையத்தில் அதிகமாக உலா வருகின்றன.